சிலை கடத்தல் வழக்கு விசாரணையை தமிழக அரசு சிபிஐக்கு பரிந்துரைத்தது ஏன் என தமிழக அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் ஐஜி பொன் மாணிக்கவேல் சிறப்பாக செயல்பட்டதாக மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கருத்து தெரிவித்துள்ளனர். இருவரது பேட்டிகளையும் தற்போது பார்க்கலாம்.
சிபிஐக்கு வந்து ஏன் மாற்றினோம் அப்படின்னாக்கா, ஒரு இன்டர்போல் அதே போல் இன்டர்ஸ்டேட் என்ற அடிப்படையில் அது வந்து சரியான அளவிற்கு வந்து இந்த சிலை கடத்தல் வந்து அந்த குற்றங்கள் வந்து செல்ல வேண்டும், அது திசை மாறி போகக்கூடாது என்ற அடிப்படையில் வந்து நம்ம வந்து முழுமையான அளவுக்கு வந்து சிபிஐக்கு வந்து ஒப்படைச்சோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி மாணிக்கவேல் அவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டவர். பன்னெடுங்காலமாக நினைத்து கூட பார்க்க முடியாத கடத்தப்பட்ட சிலைகளை மீட்டு கொண்டு வந்த பெருமை அவருக்கு சேரும். நீதிமன்றமும் அவருக்கு துணையான ஆணைகளை பிறப்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் சிபிஐக்கு வழக்கை மாற்றுவது குறித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொன்னால் அது குறித்து மத்திய அரசாங்கம் தான் முடிவெடுப்பாங்க.